உங்க ஊரு காட்டை சுத்தி பார்க்க போறோம். அங்க மனித காலடி தலைமை படலங்கிறது முக்கியமான உண்மை.
வெங்காயம் போடுற மாதிரி. சரி, தண்ணி விட்டு கடைசியா தான் பருப்பு போடுறோம்.
ஆஸ்பத்திரிக்கு போங்க.
தம்பியாக்கள் என்ன பிளான்? தம்பி நீங்களும் பயங்க போன வாங்க. தேங்காய் எண்ணெய் தொட்டு பூசவா?
என்னது?
மூட்டை பூச்சை கொள்ளும் நவீன மிஷின்.
மங்களகரமா பருப்பில் வாங்குறோம்.
உரப்புக்காரமா முறுக்குல இறங்கும்.
இன்னைக்கு உயிர் பிழைக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை ஜி கூட இருந்து கத்துக்க போறோம்.
கேஸ் வரலையோ?
நேற்று இரவுல இருந்து சாப்பிடல, நீங்க இப்படியே ரொட்டி ஓடுவீங்க.
அடுத்து வாயில அடிச்சுன்னு வச்சுக்க.
அடுப்பை பத்த வைங்க என்ன முதல்.
புறப்பா கையெல்லாம் நடங்குது, அதுக்குள்ள வச்சு ரொட்டியில் எடுக்கிறாங்க.
இதான் நாங்கள் சமைச்ச இடம் பாருங்க, எப்படி பிளேஸ். அந்த ஒரு குகை மாதிரி இருக்கு.
பொன்னாலையில தான் இந்த இடம் இருக்கு. இல்ல, ஓ இது உங்களுக்கு தெரியாதா? நீங்க எந்த இடம்? டேய், இது உயரமா வச்சா தான்டா அடுப்பு தெரியும்.
ஒரு கொடியை தூக்கி கவுட்ட குனி, ஒரு கொடியை தூக்கி கவுட்ட குனி.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இதுக்கு நான் கையை வச்சு கேட்டேன் கொஞ்சம்.
நான் போறேன், எனக்கு இந்த உயிரே வேணாம், நான் செத்து போறேன்.
உங்களுக்கு ஓட்டியடா. கழுவுறதுக்கு ஒரு பாத்திரம் இல்லாம நாங்க
உண்டையோட எல்லாருக்கும் ரொட்டி வெறுக்கும் பேர். நான் சொல்ற ரொட்டியோட.
தம்பி அந்த கைகளை என்ன வச்சுக்கிறீங்க அங்கால? காட்டுங்க இருக்கா? அப்படியே தின்னுங்க, தின்னு இருங்க அப்படியோ.
வீரனே உனது வாழுங்கே போர்க்களமாயிரம்.
என்ன முறப்பு?
எல்லாத்தையும் போட்டு அப்படியே குமைச்சு
புறம் என்ன எல்லாத்தையும் போடுறது?
இது இந்த பொரிச்சதுல தான் தண்ணியை பொரியால எடுத்து போடு.
அடுப்பு ஏறிங்கடா கொஞ்சம் பேர்.
என்னப்பா இல்ல அதோட பவளியா.
அந்த கல்யாணம் விடுங்க, சீர்வரிசை கொண்டு வர கொண்டு வாரீங்க.
அவங்க வேலை செய்ய இடையக்க போய்க்கணும் தானும் செய்கிற மாதிரி சும்மா நடிக்கிறேன். எனக்கு வியூவர்ஸ் கூட வருமெண்டு.
யாரடா சொல்ற? பொதுவா சொன்ன குருவே.
நான் நிக்கிறேன், நிக்க ரொட்டியை விட்டு கையால விட்டு எடுக்கிறேன். டேய் வா, இருடா, இப்படி இரு. நீ தம்பி, நீ மிரண்டா சாப்பிடு. ஐயோ, இனி வாழ்க்கையில ரொட்டி வேண்டாம் உங்களோட.
சரி சரி சரி.
தங்கம் தெரியுது பேரை பார்த்து.
தங்கம் தங்கம்.
டேய், இது ஒரு பிரச்சனை கூடிய பேருடா தங்கம்ன்றது. டேய் என்னடா வெயிலா இருக்கோடா, சரியான வெயிலோ.
இதுல ஒன்னும் குறைச்சல.
ஸோ போயிட்டு தான் நீ ஒரு டென்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு அதுக்குள்ளே தான் நிற்கணும்னு சொன்னால் எங்கால செம வெயில். இதுதான் பாதை, போகிற பாதை இதுக்குள்ளே.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, சாப்பிடுங்க. இருந்துட்டாங்க. நீங்களெல்லாம் அப்படி வெளியில இருந்து தானே பார்க்க போறீங்க, உள்ளுக்குள்ள வந்து வேலை செய்ய மாட்டீங்களா என்ன? வாங்க
எல்லாரும் வாங்க.
உள்ளுக்குள்ள வந்து இப்போ இடமெல்லாம் துப்புரவாகி கொண்டு இருக்கிறோம். தம்பி அதையும் பட்டி எடுக்கணுமோ?
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
என்ன மற்ற குளத்திலும் வேலை செய்ய மாட்டீங்க உங்களுக்கு?
எல்லாரும் வாங்க.
ஐயோ இவ வேற
முறைக்கிறேன் நாங்களும்.
சேனலை பார்த்துட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்க.
தம்பியாக்கள் என்ன பிளான்? சரி போலாம் போடும். எல்லாரும் தயவு செய்து எல்லாரும் பயங்கடா. சமைச்சா அப்புறம் எடுப்போம்டா போனவள. தம்பி நீங்களும் பயங்க போனேன் போன வாங்க, சமைச்சா அப்புறம் எடுப்போம். என்ன என்னடா அந்த கல்யாணம் சீர்வரிசை கொண்டு வர கொண்டு வாரீங்க. வந்து எத்தனை டிக்டாக் செலிபிரிட்டிகள் மாதிரி இருக்கிறீங்க? நீ என்ன வச்சுக்கிற?
எம்மா ராத்தல் பையன்.
ராத்தல் பையன் என்ன?
Mister Black.
Mister Black. நீ என்ன வச்சுக்கிற? நீ ஏஜிஆர்
விக்டர் நிலாக்ஸ்.
சந்தோஷ்.
ஏஜிஆர் சந்தோஷ். இது வரைக்கும் பார்த்துருப்பீங்களோ தெரியும் எனக்கு. பார்த்துருந்தா எனக்கு ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க அவங்க கடையில.
எனக்கு லைக்கும் பண்ணுங்க காணாத வீடியோஸ்.
உள்ளுக்குள்ள வந்து எல்லாம் இடமெல்லாம் செட் பண்ணி ஃபுல்லா ரெடி பண்ணியாச்சு. உள்ள போயிட்டு சமைக்கிறது மட்டும்தான்.
படுக்கைக்கோ
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்கேன்.
பிளானா தான் நிக்கிறேன் வந்தல இருந்து. ரொட்டி வந்து மா கொண்டு வந்திருக்கோம். அப்படியே குழச்சி தான் ரெடி.
தேங்காய் கொண்டு வர.
இனிமே நீ ஏதாவது பேசுனேன்னு வெய்ய.
வா வா.
இந்த டிரைவர் என்ன பண்றீங்க? மெனமா பார்த்து மெனமா சாப்பிட்டு மெனமா போங்க.
ஸோ மறக்காம வந்து எங்க சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமெண்டா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது காய்ச்சல் இருந்தால் ஒன்றும் செய்யாது. அதை பட்டி கட்டி ஆரம்பிப்போம்.
நேற்று இரவுல இருந்து சாப்பிடல, நீங்க இப்படியே ரொட்டி ஓடுவீங்க.
நாங்கள் எத்தனை மணிக்கு பிளான் பண்ணாங்களே இதெல்லாம்?
6 மணிக்கு போக
முடியும். 7 மணிக்கு 6:30க்கு பிளான் பண்ணாங்களா? 6:30க்கு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ எத்தனை மணிக்கு வந்து நிற்கிறோம்?
நேரம் பார்க்க தெரியாது.
பண்ண
இல்லை டக்குனு பார்த்து சொல்லலாம் தானே, வினாக்கடை பார்த்து நீங்க.
மங்களகரமா பரப்பில் துவங்குறோம்.
உரப்புக்காரமா முறுக்குல வரங்க.
ஏண்டா என் பிரச்சனை பக்கம்? ஐயோ காட்டாடி பல்லு. குழந்தை பயப்படுது.
பிடிச்சுதான்
டேய் இது உயரமா வச்சா தான்டா அடுப்பு தெரியுமா?
வைக்கணும் வேண்டாம், ஒரு கொடியை தூக்கி கவுட்ட குனி வைக்கணும் வேண்டாம், ஒரு கொடியை தூக்கி கவுட்ட குனி.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இதுக்கு நான் கையை வச்சு கேட்டேன் கொஞ்சம்.
நான் போறேன், எனக்கு இந்த உயிரே வேணாம், நான் செத்து போறேன்.
இதுதான் கணக்கு.
கொஞ்சம் டெட்டோல் வாங்கி வந்துருக்கலாம்.
டெட்டோல்
இதுல தண்ணி ஊத்தா இல்லையா?
குளிச்சிட்டு குளிச்சிட்டு செய்வோம் ஒரே.
எல்லாரும்
வேலையில ஒன்றும் செய்யல, அவங்க வேலை செய்ய இடையக்க போய்க்கணுன்ட்டு தானும் செய்கிற மாதிரி சும்மா நடிக்கிறேன்.
ரெண்டாக வெட்டி போட்டு இப்படி வச்சு இப்படி
எனக்கு வியூவர்ஸ் கூட வருமெண்டு.
என்னத்தானே சொல்கிற,
யாரடா சொல்ற? பொதுவா சொன்ன குருவே.
என்னத்தான் சொல்கிறேன்னு
இல்லைண்ணா நான் இங்கால வேணா ரொட்டி சுடுற அப்படியா?
இப்படி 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 கையலை நீங்கள் வெட்டா விட்டீங்கன்னா காணும்.
அண்ணா வடியா நறக்குறீங்களே, வெட்டா வெட்டா காணுமா? இப்போ
கையலை
கேஸும் போட தெரியா கூட்டி வந்து வச்சுக்காது. இங்கே கேஸ் பம்பலே
நான் அப்போது என்னத்துக்கும் ஆட்டுப்படாம எடுக்கிறதுக்கு போட்டு விட்டேன். நான்
எல்லாம் ஆட்டு படம் தான். உங்களுக்கு பழக்க தோஷங்களுக்கு ஆட்டு படம் தான் வேணும்.
தம்பி எது யார் ஆட்டுப்படம் பண்ணது?
இல்லை நான் இந்த ரொட்டி பேசாம என்ன மாதிரி சிங்கிள் ஆயிருங்கூடா. இப்படி பத்த வழியை போய் எல்லாம் கொளுத்தி அடிக்கலாம்.
அடுப்பை பத்த வைங்கோ. என்ன முதல்
போறாப்பா கையெல்லாம் நடங்குது, அதுக்குள்ள உனக்கு வேற வச்சு கொண்டிருக்கிறேன்.
வைங்கோ, முதலாவது வைங்கோ. ஹீட் ஆகும் வேண்டா
முதலாவது சட்டி ஒரு சட்டி தாங்க, ரெண்டு சட்டி தாங்க. ஒரு ரொட்டியில் ஜிம்முக்கு போட்டு எடுப்போமா?
உங்களுக்கு ஓட்டியடா. கழுவுறதுக்கு ஒரு பாத்திரம் இல்லாம நாங்க ஒரு வாரம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டு கழுவுவோம். என்ன இப்படியும் கழுவலாம் என்ன சொப்பினோட ஊற்றி
எங்கே இருக்கிற வச்சு
திருப்பறக்க பிளாஸ்டிக் பொழுத்தின் ஏதாவது கண்டி அதுக்குள்ள இல்லையேண்ணே நீட்டாக இருக்குதா.
எதுவும் பொங்கு
அப்போ நாங்களும் இதை எறியக்கூடாது.
அந்த பொங்குறது அந்த தடையா
அதே சுடு.
என்ன ஊத்துறதுக்கு
அண்ணன் என்ன பூசையில கையெல்லாம் சுடு.
சுடுவதா? ஸோ இப்போ என்னென்றால் என்னடா என்னத்துக்கு வெட்ட வந்தாங்கடா? மட்டை வெட்ட வந்தாங்களா என்ன? என்ன ஈச்சம்பழ சீசன் முடிஞ்சது இல்லோடா. இதால் தேங்காய் எண்ணெய் பூசலாமன்றியோ? தேங்காய் எண்ணெய் தொட்டு பூசவா?
என்னது? மூட்டை பச்சை கொள்ளும் நவீன மிஷின்.
ரொட்டி வேற ரொட்டி ரொட்டி
என்ன ஊசியில பொறுவார்
பொற என்ன வேணாம். நீ ஆட இருக்க வேணாம், சட்டியை கட்டி கொண்டிருக்கிற.
நிப்பா நிப்பா
எவ்வளோதான் மம்மி ரொட்டி கடைசியாக தான் தருவேன். தங்கால போக திரைச்ச வண்டிக்கா வாணிகளை ஊத்தாம
ஒரு பாதி ரொட்டி நான் வந்தாங்களா?
என்ன பிடிக்கும்?
எனக்கும் பசிக்குது. என்ன எனக்கும் பசிக்குது, உனக்கும் பசிக்குது, எல்லாருக்கும் பசிக்குது.
ஒரு டேஸ்ட் பாப்போம்.
சரி டே, 3 ரொட்டி சுட்டாச்சு, எடு சாப்பிடுவோம். நாங்கள்
எவன் வீடியோ எடுக்கிறான்?
கேஸ் வரையிலையோ?
கேஸ் வேற எது குறைப்போம். ஜட்டி எரியும்.
ஓ கொஞ்சம் குறைஞ்சி விடு, குறைஞ்சி விடு.
உண்டையோட எல்லாருக்கும் ரொட்டி வெறுக்கும் பேர். நான் சொல்கிற ரொட்டியோட முதல் முதலாக பழகுறேன். நாங்கள் ரொட்டியில் எடுக்கலாம் கை வச்சு கேட்டு
நீ இருந்த இடத்துல வேலை பாக்குறவுல.
டேய் பசிக்கலையோடா அவங்களுக்கு ஒருத்தருக்கும்.
பசியில அதுக்கு போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆடா
விடிய சாப்பாடு கூப்பிட்டு மத்தியானம் ஆகுது.
டேய் 1 மணி ஆகுறா நேரம். கறி வைக்கலையா?
அடே நாங்களும் இங்க கடைக்கு
அண்ணா
கறிக்கு வெளியில வச்சு அடுப்பு எரிச்சு விடலாம்.
யாரோட வந்த நீ? அப்படித்தான் மிளகு கிடக்கு அறுவை வரும். இது இப்போதைக்கு முடியாது.
அதுதான் இது சுட்ட முடியாது. இந்த இடம் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாதுண்ணே.
தெரியாது.
இதுக்கு நீங்கள் யாராவது சமைச்சு சாப்பிடுவீங்களா முதல்?
இந்த இதான் வாரம்.
இன்றைக்கு தான் பாருங்க.
நாங்கள் அடுப்ப மூட்டினா அங்க எங்கேயும் போங்க.
அங்கால தம்பி அந்த கைகளை என்ன வச்சுக்கிறீங்க அங்கால?
சரியா
காட்டுங்க இருக்கா அப்படியே தின்னுங்க, தின்னு கொண்டே இருங்க. அப்படியோ
கல்லு காலம் பஞ்சில இங்கே வந்துருக்கேன்.
உள்ளுக்கு வந்த இடம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா இடம்? இதை கொஞ்சம் கூட தள்ளி நல்லா போட உள்ளுக்குள்ள.
இங்கே கிடக்குறா.
என்ன வச்சு கொளுத்து இல்லாது நெருப்படி வச்சுக்கிறது.
ஓகே, யாரும் கிடக்கும்.
யாரோ கொண்டு வந்துருக்கிறாங்களானே.
நீ
விலை வீசி தேடி தான் பிடிச்சி நாங்களே இந்த இடத்த.
துண்டரக்கான
பானை எடுத்துட்டு வாங்கோ. வீட்டை கூட ஒன்றும் கழுவி இருக்க மாட்டேங்க இப்படி. ஏன்னா
ஒரு நாள் மாதிரி இருக்க மாட்டேன். உங்களோட வந்து கழுவ வேண்டிய
என்ன தண்ணி?
காணும்
அப்புறம் கழுவி போட்டு தான்
சரி, என்ன என்ன சட்டியும் கொண்டு வருவாங்க.
ஊது தேங்காண்ணே.
காணும், விடு விடு காணும்.
முதல் வெங்காயமும் இதையும் போட்டு
ஸ்டீல் பாடி.
டேய் போடு போடு போடு, கொதிக்க கொதிக்க போடு.
அவங்க வந்தவங்க முழுக்கலும்
வெங்காயம் போடுறது முதல்.
இனி நாங்கள் சொல்றோம் வெங்காயம் தான் போடுறோம்.
சரி, தண்ணி விட்டு கடைசியாக தான் பருப்பு விடுறது.
ஆ
தம்பி
பருப்பை போடு, அப்புறம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே குமைச்சு விடும்.
தம்பி
பருப்போட சேர்த்து
புறம் என்ன எல்லாத்தையும் போடுறது?
இது இந்த பொரிச்சதில் தானே தண்ணியை வெடியால் எடுத்து போடு.
தம்பி சுந்தரம் சுந்தரம்.
பருப்பை விட்டது தானே, அந்த தண்ணியை வெடியால் எடுத்து போடு.
ஆ பொரிச்சு எடுத்து போட்டுதான்.
அப்புறம் எல்லாத்தையும் போட்டு ஒரே சாம்பார் ஆக்கிடும்.
டேய் ஆரே அடுப்பு ஏறிங்கடா கொஞ்சம் பேர்.
என்னப்பா இல்லை அதெல்லாம் வழியா. சரி,
இலையும் முழுகுதுடா அதுக்குள்ள.
இந்த மெனையில நீச்ச மலையெல்லாம் போட்டு வரணுங்க.
இது வதங்கினா அப்புறம் இதுக்குள்ள என்னடா போடுறது? இப்ப நான் வச்சிருப்பேன் கறி ஒன்று டக்கட்ட தண்ணியை விட்டு ஏடா வதங்கின மாதிரி கிடக்கு.
புறம் மண்ணரம் அடே எடுக்காம காணுமா?
இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வேணாம்.
வாங்க வாங்க, ரெண்டு வாங்க.
பிறகு பிறகு ஏண்டா
எப்படியா என்னடா செய்யறாங்க?
பசிக்காத எத்தனை ரொட்டியை திருடிகள்? 30 ரொட்டிக்கு மேல சாப்பிட்டீங்களா? என்ன பசிக்க போதும் உங்களுக்கு? நீங்க
அம்மாத்திரா சந்தோ
நல்லா தான் வேலை நடக்குது.
அதுல இல்ல அந்த நடக்கிறான்.
அடிச்சா சொப்டா வருமே உடைக்க போறா உனக்கு. நீ எல்லாம்
கோப்போட உங்களுக்கு புது கோப்பை நான் தான் கொண்டாடா.
அட எந்த சாக்கில தாங்க மாங்கொண்டு என்ன அது அந்த புகவார அந்த புதருக்குள்ளதான் நடந்து இருக்குது வேலை. அது வந்து செம பிளேஸ் உண்டு. சிங்கால வந்து ஃபுல்லாக வெயில், ஆனால் அதுக்குள்ளே மட்டும் அப்படியோ ஒரு புதர், அதுக்குள்ளே அப்படியோ குவா மாதிரி, அதுக்கு ஒரு நல்ல இணல். அதில் வந்து விறகு இருக்குது எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய விறகு இருக்கிறதால இந்த விறகு எடுத்துகிட்டு போயிட்டு சமைக்கலாம்.
பாட்டு 7 மணிக்கு வந்து நிக்கு. அங்க கை வச்சா உப்பு கிடக்கு, உப்பு கிடக்கு, உப்பு கிடக்கு. எங்கடா?
ஓமோ
உப்ப போடு கொஞ்சம்.
இந்தா
என்னோட தொடர்பு கொள்ளணுமா? என்ன
சரி, அதை கடைசியா போடுறது கூப்பிடாம அவதி போட்டு உருளைக்கிழங்கு எடுங்களா.
இங்க கறி எனக்கு தான் சிரிப்பா கிடக்குறா. தண்ணியை ஊற்றி போட்டேன்டா அடுத்து பானைங்க.
நான் இங்க இருந்து கொஞ்சம் வெங்காயம் வெறிய போடா.
கொஞ்சம் பேரை கிளச்சி விடுங்க.
கரண்டி கொண்டாப்பா.
ஐயா பொறு பொறு என்ன விட்டுட்டாங்க.
மணியா நடக்குதா தம்பி?
லவ்வர்ஸ் கிஸ் அடிக்கிற மாதிரி தான் இருக்கிறேன் ரெண்டு பேரும்.
அண்ணா கூடயே
அண்ணன் வெயிலா இருக்கணும் இங்க சரியான
சரியான வெயில்ல.
வெயில் என்ன செய்யறது? சரியா சுடுது அப்ப எனக்கு. ஆ நல்லதானே வெயில் காய்வியல் என்ன தம்பி?
என்ன பிடிச்சி ஓட்டாதுல இருந்துட்டு வந்தலா.
ஓமண்ணு நாங்க அண்ணன் இங்க வந்து வேற ஒன்று. இப்போ சாம்பார் வந்து
ஆனா இவன் வந்தலாண்டா கறி வைக்கிறப்பா, இல்லாட்டி கறியும் இல்லை.
சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொதிச்சு நல்ல வாசமாக இருக்கு.
நல்ல வாசம் என்ன
பாருங்க அண்ணா இங்கே சாம்பாரை.
சாம்பார் மாதிரி தான் கிடக்கும்.
எனக்கேடா மணக்குது இல்லை அந்த வாசம்.
அது சாம்பார் மாதிரி கிடக்கும், ஆனால் சாம்பார் இல்லை.
ஆனாடே அவிய
அதுதான் இப்போ கிளறி விடுறது.
புளியெல்லாம் முட்டிங்களோ அங்க பால் கிடாது.
இல்லை உப்பு தான் போடணும். 60க்கு மேல சாப்பிட்டேன்.
சத்தியமா சாப்பிடலன்னு சொன்னாதீங்க எனக்கு.
60க்கு மேல சாப்பிட்டேன்.
20 ரொட்டி மேலே தின்றுப்பீங்களா?
சரி 20 சாப்பிட்டுருக்க மாட்டோம். 25 போயிடும். 20 சாப்பிட்டு போங்க.
20க்கு மேலே சாப்பிட்டா
நீங்கள் என்ன இருங்க தம்பி? நீங்கள் என்ன இருங்க?
வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு பால் விட போகிறோம். பால் விட்டுட்டோம்.
பாலரோட என்ன செய்யறது?
பாலை விட்டுட்டோன்னா இப்படி கிளக்கி விட்டுட்டானே
கவுட்டு ஊத்துறது.
கடைசியா கவுட்டு ஊத்துற சரியா கறிங்க.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தூள் போட போகிறோம். இதால் ஒரு கரண்டி தூள் போட போகிறோம். பார்த்து தான் அண்ணன் மிச்சம் போடுவோம்.
ஆனா இவன் மட்டும் இல்லாட்டிக்கு கறி வந்திருக்கு நல்லா.
எங்கே என்ன போறீங்க?
இங்கால விரவெடுக்க போறோம்.
எல்லா மாதிரியும் நல்லா வடியாக பொறுக்குறீங்க. அண்ணா பழகி போச்சு போலையா? வைஃப் பிறகு பொறுக்க தான் விட்றா போலையா?
என்ன நடக்குதுன்னு தெரியாங்கடா கூட. என்னடா முழுக்க பிறகு புல்லா வச்சுக்கிறீங்களா? எரிய போகுது.
அடுப்பு ஏறம் பார்த்தா அதுதான் இருக்குது. அண்ணா நான் தான் குக் பண்ணுற ஆள்.
இவன் இல்லாட்டிக்கும் சரி என்ன கதை.
பாருங்க இப்போ சாம்பார் வச்சு கொண்டு நிற்கிறேன். சாம்பார் வச்சு முடிஞ்சோட அங்கே எங்களோட சிநேகிதங்கள் ரொட்டி பொரிச்சுட்டு இருக்காங்க. ரொட்டி பொரிச்சையோட நாங்கள் சாப்பிட போகிறோம். போடுறேன்டா.
என்ன
டேய் இந்தாடே.
இப்போ போடும் வாரது போடுறது நெடுகல வந்த கையோட ரொட்டி எடுத்துன்றது.
என்ன எடுக்காதங்க.
இல்ல இல்ல இடைக்குள்ள போட்டு ஃபுல்லா
அவனால் அவளாயிரம் எண்ணத்துல இருக்கிறது. அண்ணன் இங்க இருந்து ஓட்டேன். அண்ணன் இங்க இருந்து
ஒரு ஒத்தரமா
அப்படி சிந்தி விடுறானே எல்லாத்தையும்.
டேய் டேய் ஒரு இதோ கரண்டி கொண்டா. டேய் ரொட்டி கிடக்கடா இங்கடா. அடே நாங்க சாப்பிடலடா, அனுப்புங்கடா விட்டுட்டு. இந்த வாழையில எடுத்தோன்னு வாங்கால போட்டுருப்போம். நல்லா கிடையாது கறி. இங்க வச்சுட்டு சாப்பிடுவோம்பா, ஒரேடியா சாப்பிடுவோம்.
இங்க ரொட்டி எடுக்கிறாங்கடா.
டேய் ரொட்டி டேய் எடுக்க கூடாதா?
ரொட்டி வரட்டும். ரொட்டி செப்பா.
நான் நிக்கிறேன், நிக்க நீ எதுக்கு ரொட்டியை விட்டு கையால விட்டு எடுக்கிறேன்? டேய் வா இருடா, இப்படி இரு.
ரொட்டி முடிஞ்சிடா.
நீ தம்பி நீ மிரண்டா சாப்பிடுறேன்.
ஏன்டா ஊத்திட்டீங்கடா?
ஆள் கொடுக்கல தர மொத்தம்
தன்னால வாய்தா.
டேய் அடே எல்லாரும் சாப்பிடுறீங்களா?
ஐயா சாப்பிடாத.
அவன் கறி வச்சு எனக்கு சொன்னீங்களோடா, நல்லா கிடக்கு எல்லாரையும்.
அதுதான்டா.
ஐயோ இனி வாழ்க்கையில ரொட்டி வேண்டாம் உங்களோட. நான் என்ன செய்தது, அதுவும் டீம் தானே வருது. அதுவும் டீம் ஒரு நல்ல டீம் ஆகும், டீசெண்டான டீம் ஆகும். வந்து சாப்பிடலாம்
டேய் ரெண்டு அப்படி காய்ச்சி விட்டா சொல்ல கூட அடி என்ன வடியெல்லாம்.
அண்ணன் கூட ஓடி இல்லாம கட் பண்ணாத. அங்கால மாடு நிக்க மேல போட்டு போ.
எப்படி பாத்தி சேர்ந்து அது
அங்கால மாடு நிக்க மேல சுருட்டி போட்டு அதில் ஒன்று போட்டு விடுவோம்டா.
எச்சில் சாப்பாடு சாப்பிடாது மாடு.
மாடோ நீ போட்டு சமைச்சா வைக்கணும் மாட்டுக்கு. அங்க கொஞ்சம் பேர் நின்று கழுவி நம்ம கையா.
வீரனே உனது வாழங்கே போர்க்களமாயிரம்.
ஆட்டோ ஆட்டோ கொண்டு போங்க, மோட்டர் சைக்கிள வைக்கிறாங்க.
சாப்பாடு முடிஞ்சு ஏத்துறங்களை விட்டு கொண்டு வரோம்.
இதான் நாங்கள் சமைச்ச இடம் பாருங்க, எப்படி பிளேஸ். அந்த ஒரு குகை மாதிரியே இருக்கு, அப்படி ஒரு குகை மாதிரியே இருக்கு. தானே பொன்னாலையில் தான் இந்த இடம் இருக்கு.
இல்ல ஓ இது உங்களுக்கு தெரியாதா? நீங்க எந்த இடம்?
நாங்கள் நுவரெலியா.
வெளிநாட்டுல வந்துக்கிறீங்களா?
நுவரெலியா.
நுவரெலியாவா நீங்க?
ம்.
செம பாரப்படா.
தங்கம்
தெரியுது
பேரை பாத்தியோ?
தங்கம் தங்கம்.
டேய் இது ஒரு பிரச்சனை கூடிய பேரடா தங்கம்ன்ற. சொன்னா சாப்பிட்டா நாங்க வடிவா சாப்பிடல எல்லாரும்.
ஏன்னா காணாது.
நிறைய பேர் வெட்டி போடுவாங்க காணாதண்டா.
என்னண்டா களவெடுத்துட்டாங்க.
ரொட்டியாக களவெடுத்து போட்டாங்க, ரொட்டியாக களவெடுத்து போட்டாங்க.
ஸோ எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை வந்து கீழே பதிவிடுங்க.
அதோட சேனல் வந்து டிக்டாக் சேனல் ஒன்று நானும் செய்கிறேன். என் சேனலுக்கு பேர் வந்து ஏஜிஆர் சந்தோஷ் நிஜா ஆஃபீஸியல் நடித்தாலும் வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட யூடியூப்பால் நாங்களும் கொஞ்சம் செலிபிரிட்டி ஆகலாம் தானே.
வீடியோ ஒரு 50-100 வியூஸ் தான் போகுது. வேறு என்ன ஆளை செருவட்டி ஆகும்.
இல்லைண்ணா, என்ன ஐடி வந்தால் இன்னும் வியூஸ் போ.
சரி கிடந்தா சரி.
போகிற வழியில் அப்படியே பெட்ரோல் இல்லாமல் போயிட்டு வாகனத்துக்கு அவங்கள்ட்ட சைக்கிள் வந்து ஓடுது, அதுக்கு ஏதோ ரிப்பேர் பார்க்குறாங்க. ஸோ எல்லாம் வந்து பிரச்சனையாக போயிட்டு, பட் இப்போ பார்த்துட்ருக்குறோம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஒரு பைக்கில் இருந்து அப்படியே பெட்ரோல் எடுத்து விட்டு தான் மறுபடியும் போகணும்.
இந்த உலகம்